வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். இதை வந்து ஆண்களை வந்து வலது கையில் பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையில் பாருங்கள். இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா M ஷேப் வடிவங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. M ஷேப் வடிவங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களோட கைரேகையில் இருந்ததுனாலே கோடீஸ்வரம் ஆகக்கூடிய அமைப்பு, ப்ளஸ் வந்து வீடு வாகனங்கள் சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி சொல்லக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே இயற்கையின் அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை என்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த M ஷேப் வடிவங்கள் சொல்லக்கூடியது இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை. இந்த 4 ரேகை இணைவில் உங்களுக்கு வந்து M ஷேப் வடிவங்கள் உங்கள் கைரேகையில் வரும். அதில் வந்து உங்களுக்கு வந்து இருதய ரேகை ஸ்ட்ராங்காக இருந்து புத்தி ரேகை சிறப்பாக இல்லைன்னா அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்களுக்கு பண விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு புத்தி ரேகைலாம் ஸ்ட்ராங்காக இருந்து இருதய ரேகை உங்களுக்கு வீக்காக இருக்குன்னு வச்சுங்க, அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல ஒரு தடுமாற்றங்கள் ஏற்படும். அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இயல்பான அமைப்புன்ற மாதிரி வராது. அப்போ வந்து உங்களுக்கு ஆயில் ரேகை உங்களுக்கு சிறப்பாக இல்லைன்னா நீங்கள் எல்லா திறமையும் இருந்தாலும் உங்களுக்கு ஆயில் சொல்லக்கூடியது பாதியிலே இருக்கக்கூடிய நிலை. அது ஆயில் மெஷர்மெண்ட்ன்றது ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து ஆயில் ரேகையும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். விதி ரேகை சொல்லக்கூடியதான் உங்கள் லைஃப் எப்படி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விதி ரேகை சேஞ்சஸ் ஆகும். அந்த விதி ரேகை நல்ல ஒரு வலுவாக இருக்கணும். அந்த விதி ரேகையில் உங்களுக்கு தடை கோடுகள்லாம் இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான அமைப்புன்ற மாதிரி சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு மாதிரி உங்களுக்கு M ஷேப் வடிவம் உங்கள் கைரேகையில் அருமையான அமைப்பில் ஒரு 70% உங்களுக்கு முழுமை அடைந்துட்டா கூட போதும். இப்போ சொல்லக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அப்போ உங்கள் ரேகை கைரேகையில் பார்த்துங்க, ஆண்களை வந்து வலது கையில் பாருங்கள், பெண்கள் இடது கையில் பார்த்துங்க. இந்த கைரேகை அமைப்பில் உங்களுக்கு வலது இடது ரெண்டு கைரேகையிலையுமே உங்களுக்கு வந்து M ஷேப் வடிவங்கள் அருமையாக வந்ததுன்னா இன்னும் யோகமான அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அட்வான்ஸ் கூடுதல் போனஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த M ஷேப் வடிவங்கள் இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் உங்களுக்கு இருந்ததுன்னா வசதி வாய்ப்புகள், வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள், அதுலேயே உங்களுக்கு வந்து இந்த தனரேகைலாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்ததுன்னா பிறப்புலேருந்தே நீங்கள் வந்து வசதி வாய்ப்பான அமைப்பு தான் நோக்கி பயணிப்பீங்க. அப்போ தனரேகை அந்தளவு சிறப்பாக இல்லைனாலும் இந்த ஏஜ் மெஷர்மெண்ட் சொல்லக்கூடிய அமைப்பில் கரெக்டாக அந்த M ஷேப்பை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் சில பேருக்கு ஒரு 35லேயே ரீச் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஆயில் நீண்டமாக இருந்ததுன்னா அவங்களாம் பார்க்கும்போது ஒரு 39, 40 இந்த மாதிரி ஒரு காலகட்டம் ரீச் பண்ணக்கூடிய அமைப்பில் அதிகப்படியான வளர்ச்சிகள். அப்போ வந்து செகண்ட் ஆஃப் லைஃப் சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது நம்ம ஆயில் காலங்கள் வந்து பாதியாக இருக்கக்கூடிய அமைப்பு செகண்ட் ஆஃப் லைஃப் சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த காலகட்டம் ரீச் பண்ணக்கூடிய அமைப்பில் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலை இந்த மாதிரி கொண்டு வரும். இவங்கெல்லாம் பார்க்கும்போது பெரிய அளவில் பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க.
ஒரு பிஸ்னஸில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எம் ஷேப் வடிவங்கள் இருக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ்லேயே ட்ராவல் பண்ண மாட்டாங்க, ஒரு 2-3 பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பார்க்கும்போது எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் பயணிக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடியது. அதுலேயே அந்த விதிரேகை பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு அவங்க வந்து கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பையும், இவங்க ஏஜ் அதாவது ஒரு 60-65 ஏஜ் ஆனாலும் அவங்க வந்து மணி ஃப்ளோ அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ இது பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு எம் ஷேப் வடிவங்கள் உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். நல்ல ஒரு மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு, சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் தான் உங்களோட எதிர்காலங்கள் இருக்கும். அப்போ வந்து உங்களோட பொசிஷன் கீழே இறங்காதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும் இந்த விஷயங்கள்லாம். எனக்கு இருக்க உடனே இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு வந்து ரேகையில் தடை கோடுகள்லாம் இருக்கவே கூடாது. உங்களுக்கு தடை கோடுகள் இல்லாமல் இருந்துட்டா யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு உங்கள் கைரேகையில் இந்த விதி ரேகை சொல்லக்கூடியதும் புத்தி ரேகை சொல்லக்கூடியதும் உங்களுக்கு நல்ல ஒரு we shape வடிவங்கள்லாம் வந்ததுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் மற்றவங்ககிட்ட ஐடியாவே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து செயல்படலாம், அது சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. இருதய ரேகை நல்லா ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இருதயம் சார்ந்த விஷயங்கள எந்த ஒரு தொந்தரவும் வராது உங்களுக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை இந்த ரேகையெல்லாம் இணையக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு எம் ஷேப் வந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பலன் வரும். மேக்சிமம் இந்த மாதிரி நபர்கள் பார்க்கும்போது நல்ல ஒரு ஹைக்கில் பயணிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. பொருளாதார சார்ந்த விஷயம் சரி, சொசைட்டிலையும் சரி, ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களை தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி ஒரு கைரேகையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படுது. அதனால உங்கள் கைரேகையில் இந்த ரேகைகள் இருக்கான்னு பாருங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் வந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அதுக்குண்டான ரீப்ளை உங்களுக்கு பண்ணுவாங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.